3 நாளைக்கு முந்தான் இல்லை, 3 நாள் விட்டு வர சொல்லிட்டா? நாளைக்கு வேணாவா? நாளைக்கு வர சொல்லிட்டா? குளுமத்தை 3 நாள் வரைக்கும் வைய, மூணா நேரத்து இங்கே தான் வந்து ஆகணும். ஆ, நாளைக்கு அம்மா அம்மா நேரத்துக்கு வர சொல்லிட்டேன். காலைல 6 மணிக்கு வர சொல்லிட்டா? 10, ஆ ஆ 10 மணிக்கா? 12 மணிக்கா? 3 மணிக்கா? 8 மணியா? காலைல 8 மணிக்கு தான் ஆஸ்பத்திரிக்கு வர சொல்லிக்கிறாங்களா?
10 மணிக்கு வாங்க பாட்டி.
10 மணிக்கு வரியா? இப்போ போகிறாங்க. அதுதான் பாப்பா. என்னடா குட்டி, அம்மா சொல்லுது என்னன்னு கேளு. ஊசி போட வேணான்ட்டா? நாளைக்கு ஊசி போடாத.
போய் எழுதி மட்டும் வாங்கிட்டு வந்துருங்க, ஊசி போடாதீங்க.
எழுதி மட்டும் வாங்கிட்டு வந்துரு, ஊசி போடாத.
பெட்ல சேர்க்குறேன்.
நாளைக்கு ஊசிலாம் வேணாமா, பெட்டில் சேர வேணாமா. 3 நாள் வரைக்கும் இந்த எலுமிச்சை மயம் இருக்குதுன்னு. அப்புறம் அம்மா என்ன உத்தரவு கொடுக்குதோ அது வந்து இந்த எலுமிச்சை மயத்தில் தெரிஞ்சிடும். ஒரு லிட்டரு தண்ணி போயில்ல நாளான்னைக்கு வர போரு.
நாளைக்கு வரும்போது.
இப்போ எடுத்துன்னு வாங்க, இப்போ எடுத்துன்னு வாங்க.
போயிட்டுனாச்சா?